ஒரு ஊரில் கடுமையான வறட்சி. அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போதான் அந்த கோயிலில் இருக்க பூசாரி நாளைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போய் மழைக்காக வேண்டிக்கலான்னு சொன்னார். அடுத்த நாள் மக்கள் எல்லாருமே கோயிலுக்கு போனாங்க. அவங்கள பாதி பேர் ரொம்ப கவலையாகவும் நம்பிக்கை இல்லாமலும் இருந்தாங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் கொடை எடுத்துகிட்டு வந்திருந்தான். அப்போ அந்த கோயில் பூசாரி அவனை பார்த்து, நீ மட்டும் ஏன்பா கொடை எடுத்துகிட்டு வந்திருக்கன்னு கேட்டார். அதுக்கு இந்த சின்ன பையன், இப்போ நம்ம மழை வரணும்னு வேண்டிக்க தானே கோயிலுக்கு வந்திருக்கோம், அப்போ கடவுள் கண்டிப்பாக மழை தருவார் தானே, அதனால தான் நான் கொடை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொன்னான். உடனே ஊர் மக்கள்லாம் அவனை ஆச்சரியமாக பார்த்தாங்க. அடுத்த நொடியே வானம்லாம் இருண்டு மழை பெய்ய ஆரம்பிச்சது. அது மாதிரி தாங்க நம்மளும் கடவுள் மேலே முழுசாக நம்பிக்கை வச்சு ஒன்று கேட்கும்போது அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்.
ஒரு சிலை வடிக்கிறவர் இரண்டு கற்களை தேர்ந்தெடுத்து ஒன்றை கோயில் படிக்கட்டுகளாகவும் இன்னொன்றை சிவலிங்கமாகவும் வடித்தார். படிக்கட்டுகள் செய்ய பயன்படுத்தப்பட்ட கற்களை விட சுவாமி சிலை செய்ய பயன்படுத்தப்பட்ட கற்கள் தான் அதிக அடிகள் வாங்குச்சு. அதிக அடிகள் வாங்கின சுவாமி சிலையை பார்த்து படிக்கட்டுகள் சிரிக்க ஆரம்பித்தது. ஆனால் கோயில் திறந்ததுக்கப்புறம் மக்கள் எல்லாரும் படிக்கட்டுகளை மிதிச்சாங்க. ஆனால் சுவாமி சிலையை வணங்க ஆரம்பித்தாங்க. அது போல தாங்க நம்மளும் வாழ்க்கையில் வர்ற அவமானத்தையும் வலிகளையும் தாண்டி முன்னேறினா தான் ஒரு உயரிய நிலையை அடைய முடியும்.
தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து கொண்டிருக்கும் போது அதிலிருந்து ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அண்டத்தை காப்பதற்காக சிவபெருமான் அந்த விஷத்தை முழுங்கினார். விஷமானது சிவபெருமானின் உடலில் பரவாமல் இருப்பதற்காக பார்வதி தேவி சிவபெருமானின் கழுத்தை இறுக்கி பிடித்தார். அதில் விஷம் சிவபெருமானின் உடலில் பரவாமல் தடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிவபெருமானின் உடல் நீளமாக மாறியது. இதனாலேயே நாம் சிவபெருமானை நீலகண்டன் என அழைக்கிறோம்.
ஒரு நாள் ஒரு வேடன் காட்டில் வேட்டையாடிட்டு இருக்கும்போது ஒரு புலிகிட்ட மாட்டிக்கிறான். அந்த புலிகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு மரத்து மேலே ஏறி உட்கார்றான். ரொம்ப நேரம் மரத்து மேலேயே உட்காந்துருந்த வேடன் பொழுது போகாம ஒரு ஒரு இலையா பறிச்சு கீழே போட ஆரம்பிக்கிறான். அந்த மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த இலை யதார்த்தமா அந்த சிவலிங்கத்து மேலே போய் விழுகுது. அன்னைக்கு சிவராத்திரி. அன்னைக்கு ராத்திரி முழுக்க இவன் சிவலிங்கத்து மேலே இலையை பறிச்சு போட்டபடியே இருக்கான். அடுத்த நாள் காலையில அவன் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல புலி இல்லை. அவனை சுத்தி இருந்த ஆபத்து அவனை விட்டு விலகிருச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ சிவராத்திரி அன்னைக்கு சிவனை கும்பிட்டதால அவனுக்கு வரவிருந்த பெரிய ஆபத்து அவனை விட்டு நீங்கிருச்சு. பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த லிங்கத்தை கவனிச்சவன் சாமி கிட்ட போய் அவனை காப்பாத்தினதுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனான்.
கலியுகத்தில் காவேரியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால பிரணவாகார விமானமும் மதில் சுவர்களும் மண்ணில் புதஞ்சு பெரிய காடாக மாறுச்சு. பல வருஷங்களுக்கு பிறகு கிளிசோழன்கிற சோழ நாட்டு மன்னன் வேட்டையாடிட்டு ஒரு மரத்துக்கு அடியில் இளைப்பாறிட்டு இருந்தார். அப்போது மரத்து மேலே இருந்த கிளி ஒரு பாட்டு பாடுச்சு. அந்த பாட்டோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு இடத்துல தோண்ட ஆரம்பிச்சாரு. அங்கே தான் அவர் அந்த விமானத்தை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு திருவரங்க திருப்பதின்னு பேர் வச்சு வணங்கவும் ஆரம்பிச்சாரு. இன்றைக்கும் உலகத்தில் இருக்க பல பகுதிகளில் இருந்தும் ஸ்ரீரங்க பெருமாளை கும்பிட்றதுக்கு மக்கள் கூட்டம் திரண்டு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
முன்பு ஒரு காலத்தில் தும்பை என்ற பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். சிவபக்தையான தும்பை ஈசனை குறித்து தவம் செய்து வந்தாள். அவளது தவத்தை மெச்சிய ஈசன் அவள் முன் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என கேட்க, எல்லோருமே ஈசனின் திருவடி நிழலில்தான் இருக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் ஈசனை நேரில் தரிசித்ததால் ஏற்பட்ட பதற்றத்தில், ஐயனே, எனது திருமுடியின் மீது உனது திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக உனது திருமுடியின் மீது எனது திருவடிகள் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டுவிட்டாள் தும்பை. ஈசனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிய அப்போதுதான் அவளுடைய தவறை உணர்ந்தாள். கடவுளே, தங்களை நேரில் தரிசித்த பதற்றத்தில் தவறாக கேட்டுவிட்டேன், என்னை மன்னித்தருளுங்கள் என வேண்ட கருணை கடலான ஈசன், தும்பையே, உனது பக்தியின் பெருமையை விவரிக்க முடியாது. நீ அடுத்த ஜென்மத்தில் பூவாக பிறந்து எனது திருமுடியை அலங்கரிப்பாய் என அருள் புரிந்தார். அன்று முதல் தும்பை பூ ஈசனுக்கு மிகவும் பிடித்த மலராக மாறியது.
மதுராவில் கம்சனின் சிறையில் தேவகி மற்றும் வசுதேவருக்கு கிருஷ்ணன் மகனாக பிறந்தார். குழந்தையின் நலன் கருதி வசுதேவர் கிருஷ்ணரை கோகுலத்திற்கு எடுத்துச் சென்று நந்தனிடமும் யசோதாவிடமும் ஒப்படைத்தார். வசுதேவர் ஆற்றை கடக்கும்போது மழை ஏற்பட்டது. அதிலிருந்து அவர்களை காக்க ஆதிசேஷன் குடையாக மாறினார். கிருஷ்ணரை கோகுலத்தில் ஒப்படைத்துவிட்டு வசுதேவர் மதுராவிற்கு திரும்பினார். யசோதா குழந்தை கிருஷ்ணரை மிகவும் சீராட்டி பாராட்டி அன்புடனும் பாசத்தோடும் வளர்த்து வந்தார். கிருஷ்ணர் சிறுவயதிலிருந்தே புல்லாங்குழல் வாசித்து வந்தார். அவருடைய இசைக்கு மயங்காத மனமே இல்லை. குழந்தை பருவத்தில் கிருஷ்ணர் மிகவும் குறும்புத்தனம் செய்பவராகவே வளர்ந்து வந்தார். இப்படியாக ஒரு நாள் கிருஷ்ணர் விளையாடி கொண்டிருக்கும் போது மண்ணை சாப்பிட்டார். உடனே யசோதா அவரை கண்டித்து வாயை திறக்குமாறு கேட்டார். கிருஷ்ணர் வாயை திறந்தவுடன் அவருடைய வாயில் பூமி சுழல்வதை கண்டார். இதிலிருந்து அவர் சாதாரண மனிதன் அல்ல, தெய்வ பிறவி என்று அவர் புரிந்து கொண்டார். இந்த நிலையில் கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொண்ட கம்சர் அவரை கொல்வதற்காக ஒரு ராட்சசியை அனுப்பினார். ராட்சசியும் விஷப்பால் கொடுத்து கிருஷ்ணரை கொல்ல பார்த்தார். அனைத்தையும் ஏற்கனவே அறிந்த கிருஷ்ணர் ராட்சசியை கொன்றார். ஒரு சிவபக்தர் ரொம்ப நாளாக சிவனை மனமுருகி வேண்டிட்டு இருந்தார். அவரோட வேண்டுதலை கேட்டு சிவபெருமானும் அவர்கிட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. உடனே அவர் எனக்கு கொஞ்சம் தங்கம் வேணும்னு சொல்கிறாரு. ஈஸ்வரரும் அவர்கிட்ட கொஞ்சம் தங்கம் கொடுக்குறாரு. அதை வச்சு அவர் பெரிய பணக்காரராக மாறிடுறாரு. பணக்காரராக மாறின அவர் பக்தியை சுத்தமாக மறந்துடுறாரு. மேலும் மேலும் தங்கம் மட்டும் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ ஒரு நாள் சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றி அவர்கிட்ட இருந்த தங்கத்தை பிடுங்கிட்டு, எப்போ பக்தி பேராசையாக மாறுதோ அப்போவே தங்கமும் மண்ணாக மாறிடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்பி போயிடுறாரு.